ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய சிறப்பு பதிவுகளாக திருப்பள்ளி எழுச்சி மற்றும் திருப்பாவையினுடைய சிறப்பு பதிவுகளை நாம் சிந்தனை செய்து வருகின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது போகி திருநாளை பற்றிய ஒரு அழகான பதிவு. போகி அன்னைக்கு நாம என்னெல்லாம் செய்யணும், வீட்டு தெய்வம் என்றால் என்ன, அந்த தெய்வத்தை எவ்வாறு நாம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற தகவல்கள் அனைத்தையும் விரிவாக இந்த பதிவின் மூலமாக நாம சிந்தனை செய்யலாம். வாங்க. போகி அப்படின்னு உடனே நமக்கு ஞாபகம் வரக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? பழையன கழிதலும் புதியன புகுதலும் உண்டான நாள் அப்படின்னு இந்த போகியை பத்தி நாம சொல்றோம். ஒரு காலத்துல நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை என்பது வேறு, இப்போ நாம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை என்பது வேறு. எரிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தேவையில்லாத பொருட்களை எல்லாம் எரிச்சு காற்றை மாசுபடுத்துவது அப்படிங்கிறது நல்ல விஷயம் கிடையாது. அப்போ நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள் எல்லாம் குறைஞ்சபட்சம் ஓராண்டுகளுக்கு தான் வரும். ஏன்னா அவங்க பாயில தான் படுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க பயன்படுத்திய எல்லாமே தென்னை மரத்திலிருந்து வரக்கூடிய அந்த பொருட்களை கொண்டு தயாரிப்பது, பனை மரத்திலிருந்து வருகிற பொருட்களை கொண்டு தயாரிப்பது. இப்போ உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா அடுப்படியில பயன்படுத்தக்கூடிய சொலகா இருக்கட்டும், அல்லது நாம வீட்டுல வச்சிருக்கக்கூடிய சின்ன சின்ன பாத்திரங்களாக இருக்கட்டும், எல்லாம் மண்பாண்டங்கள் தான். இவையெல்லாம் நமக்கு பாத்தீங்கன்னா ஓராண்டுக்கு தான் வரும். அப்ப வீட்டை நல்லா வெள்ளை அடிச்சு பரன்ல இருக்கிற தேவையில்லாத பொருட்களை எல்லாம் எடுத்து போட்டுட்டு நமக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாங்க, மாத்துவாங்க. அப்ப புதிதாக மாற்றுகிற போது இந்த பழைய பொருட்கள்லாம் உரக்குழியில என்னெல்லாம் போடணுமோ அதையெல்லாம் கொண்டு உரக்குழியில போட்டுருவாங்க. அது விவசாயத்துக்கு உரமாக மாறி போயிடும். தேவையில்லாத பொருட்கள் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா அதையெல்லாம் எரிப்பாங்க. அது எதுவுமே காற்றுக்கு மாசு இல்லாத பொருட்கள் தான் அவங்க பயன்படுத்தினது. அதனால அவங்க எரிக்கிறதுனால எந்த வகையான மாசும் ஏற்படாது. ஆனா இன்னைக்கு அப்படியா இருக்கு? இன்னைக்கு எரிக்கணுமே அப்படிங்கிற ஒரு கடமைக்காக என்னென்ன பொருள்லாம் கையில கிடைக்குதோ அதை எல்லாத்தையும் போட்டு எரிக்கிறோம் அப்படின்னா அந்த பிளாஸ்டிக்ல இருந்து நமக்கு வரக்கூடிய அந்த மாசு இந்த உலகத்துக்கு மிகப்பெரிய கேட்டை தரும். அதனால எரிக்கணும் அப்படின்னு நாம இப்ப எதை எடுத்துக்கலாம் அப்படின்னா, நம்முடைய மனசுல தேவையில்லாத குப்பைகள் எவ்வளவோ இருக்கு. கோபம், ஆசை, பகை, பொறாமை, வஞ்சனை, இப்படி நாம அடுக்கிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் நாம நீக்கிட்டு நல்ல எண்ணங்களாக நாம் நம்முடைய மனதிலே கை கொள்ளுவதற்கு நம்மை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இந்த போகி திருநாளை நாம் எடுத்துக்கலாம். இனி வரக்கூடிய சந்ததியினர்களுக்கும் இப்படித்தான் இந்த நாள் அப்படிங்கிறத நாம பதிவும் செஞ்சுக்கலாம். இந்த நாள்ல நாம் அப்படி பழசெல்லாம் ஏதாவது நிறைய பொருட்கள் இருக்குங்க, எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா அதை யாராவது பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு தயவு செஞ்சு நல்லா இருக்கு அப்படின்னா கொடுத்துருங்க.
அவர்களாவது அதை பயன்படுத்தி கொள்ளட்டும். அடுத்ததா நம்ம வீட்டை எவ்வாறு சுத்தம் பண்ணி பொங்கலுக்கு எப்படி தயார்படுத்தணும் அப்படின்னு ஒரு முறை இருக்கு. இன்னைக்கு எல்லாருக்கும் வருடந்தோறும் வெள்ளை அடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா முடியவே முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், வீட்டை நல்லா ஒட்டடை அடிச்சுட்டு நம்ம வீட்டு பூஜை அறை வந்து பெருசா இருந்தாலும் சரி, இல்ல சின்னதா ஒரு ஷெல்ஃப் இருந்தாலும் சரி, அதை நல்லா தொடச்சி எல்லா சாமி படத்தையும் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் புதுசா வச்சுட்டு வாசல்ல தோரணம் கட்டணும். அந்த காலத்துல கூரைப்பூ அப்படின்னு ஒண்ணு கொண்டு போய் வாசல்ல வைப்போம். அதுக்காகவே தேடுவோம். ஒவ்வொரு இலையா தேடி தேடி அந்த ஒவ்வொரு செடியில இருந்தும் அந்த பூவெல்லாம் பறிச்சு கொண்டு வந்து அதை இந்த கூரைப்பூவோட சேர்த்து வச்சு கட்டி வேப்பிலை வச்சு எல்லாத்தையும் வாசல்ல சொருகி வைப்போம். இன்னைக்கு கடையிலேயே நமக்கு கிடைக்குது. அதை வாங்கிட்டு வந்து நம்ம வாசல்ல வைக்கணும். இப்போ போகி அன்னைக்கு இது எல்லாமே நம்ம செஞ்சு முடிச்சுட்டு சுத்தமா எல்லாம் இருக்கும். நம்முடைய மனசும் சுத்தமா இருக்கும், நம்ம வீடும் சுத்தமா இருக்கும். எல்லாத்தையும் சுத்தமாக்கின பிறகு நம்முடைய வீட்டு தெய்வத்தை நாம் அழைக்கணும். நிறைய பேர் வந்து கடந்த ஆண்டு பதிவுகளிலேயே கேட்டிருக்கிறீங்க, வீட்டு தெய்வம்னா என்னம்மா அப்படின்னு. வீட்டு தெய்வம்னா வேற யாருங்க, நம்முடைய குலத்தை காப்பாற்றி நம்முடைய வீட்டிலேயே இருந்து நம்மை காக்கும் கடவுளாகிய நம்முடைய குல தெய்வங்களும் நாம் வணங்கும் இஷ்ட தெய்வங்களும் தான் நம்முடைய வீட்டு தெய்வம். இப்போ உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா, நம்முடைய ஆத்ம ஞான மையத்துல பொங்கல் பதிவு, போகி பதிவு நான் போட ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே இந்த வீட்டு தெய்வத்தினுடைய வழிபாட்டு முறையும் போகி அன்னைக்கு வழிபடக்கூடிய முறையை பத்தியும் நான் சொல்லியிருக்கிறேன். எனக்கு எப்படி தெரியும், என்னுடைய வீட்டுல எப்படி எங்க பெரியவங்க கொண்டாடினாங்களோ அதை பார்த்து நான் சொன்னேன். இப்போ நிறைய பேருக்கு சொல்லுறதுக்கு ஆள் கிடையாது. அப்போ அவங்களுக்கு என்ன ஆயிடுது, இந்த வழிபாடுகள் எல்லாம் குறைய துவங்கி விடுகிறது. கிராமங்கள்ல இன்னைக்கும் போகி அன்னைக்கு இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய கிராமங்கள் நிறையவே இருக்கு. நாங்க கிராமத்திலிருந்து வளர்ந்து வந்து இந்த பழக்கங்களை எல்லாம் கத்துக்கிட்ட காரணத்தினால இன்னைக்கு நாம சொல்லும் போது நிறைய பேருக்கு ஓ இப்படியும் நாம கும்பிடணுமா அப்படின்னு கேக்குறீங்க. அதே மாதிரி சில பேர் வந்து எங்களுக்கு இப்படி பழக்கமும் இல்லம்மா, ஆனா நாங்க கும்பிடலாமான்னு கேக்குறீங்க. தாராளமா கும்பிடலாம், வழிபாடு தானேங்க. நம்முடைய குலதெய்வம் என்பது எப்போதுமே நம்முடைய இல்லத்துல இருந்து நமக்கு அருள் புரியக்கூடிய தெய்வம் தான். இப்போ எல்லா படத்தையும் எடுத்துட்டோம், எல்லாத்தையும் நல்லா தண்ணி போட்டு சுத்தமா தொடச்சிட்டோம். மறுபடியும் அந்த படங்களை அந்த இடத்துல நம்ம மாட்டி இருக்கிறோம். அப்ப என்ன அர்த்தம், மீண்டும் நம்முடைய பூஜை அறையை நாம் ஒரு சக்தி ஊட்டக்கூடிய நிகழ்வுக்கு தயாராக்கி விட்டோம் அப்படின்னு தானே அர்த்தம். அப்ப அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வத்தை நம்ம மறுபடி வர வைக்கணும் தானே. வர வச்சு அந்த தெய்வத்தை பழைய இடத்திலேயே இருத்தி வச்சு எங்களுக்கு எப்போதும் போல நீ அனுகிரகம் பண்ணு அப்படின்னு கேட்கணும் இல்லையா? அதனால்தான் பெரியவங்க இந்த போகி திருநாளை வீட்டு தெய்வத்தை வழிபடக்கூடிய ஒரு திருநாள் அப்படின்னு நமக்கு கத்து கொடுத்தாங்க. எதையுமே காரணம் இன்றி நம்முடைய முன்னோர்கள் செய்வதே கிடையாது. அப்போ போகி அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, யார் யாருக்கு எந்தெந்த தெய்வம் குலதெய்வமாக இருக்கிறதோ அந்த தெய்வத்தை மனசுல உள்ள முருக நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த தெய்வத்துக்காக நாம் வைக்க வேண்டியது ரெண்டு விஷயம்தான். ஒண்ணு, ஒரு சின்ன கலசம். அந்த கலசம்ங்கிறது சாதாரணமான ஒரு சொம்பு, ஒரு சின்ன பித்தளை சொம்பு எடுத்துக்கோங்க. அதை நிறைய தண்ணி நிரப்பிக்கோங்க. ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. வேப்பிலை ஒரு கொத்து வச்சு ஒரு கண்ணி பூ வைங்க, அவ்வளவுதான். இது வந்து நிறைய பேர் நம்ம மாரியம்மனை கும்பிடும்போது இதே மாதிரி ஒரு கலசம் வைப்போம், அதே மாதிரி தான். ஏன்னா எல்லா குடும்பத்துக்கும் எப்படியாவது ஒரு பெண் தெய்வம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இன்னொன்னு, ஒரு வீடு கட்டும் போதும் சரி, ஒரு வீடு பால் காய்ச்சும் போதும் சரி, அந்த வீட்டு பெண்ணினுடைய ராசியை தான் பிரதானமாக வைத்து அந்த நாளை தேர்வு செய்வாங்க. ஏன்? ஒரு வீடு என்பது ஒரு பெண் ஆட்சி செய்கின்ற இடம். அதனால ஒரு வீட்டுக்கு ஒரு பெண் தெய்வம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதனாலதான் நாம இந்த கலசம் வேப்பிலை கலசமாக வச்சு அந்த பெண் தெய்வத்துக்கு உண்டான வழிபாடாக அதை பெரியவங்க சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு நாம படையலாக நிறைய பொருள்லாம் கிடையாதுங்க. துள்ளு மாவு அப்படின்னு பச்சரிசியை கொஞ்சம் ஊற வச்சு அதை அப்படியே மிக்சியில போட்டு அதை திரிச்சு எடுத்துட்டு அதுல கொஞ்சம் நாட்டு சர்க்கரை வேப்பலை அது போட்டு நாம எடுத்து வைக்கிறோம். அதுதான் துள்ளு மாவு. அதுக்கப்புறமா ஒரு இளநீ, அதுக்கப்புறம் வெள்ளை சாதம், அதை நல்லா குழைய வச்சு அதை வந்து நம்ம பள்ளையம் போடுறது அப்படின்னு ஒரு வழக்கம். எங்க கிராமத்துல அப்படி சொல்ற வழக்கம். நிறைய பேருக்கு பள்ளையம் போடுறதுன்னா என்னன்னு தெரியலன்னு முந்தியெல்லாம் கேட்டீங்க. இப்போ வந்து நான் அதை உங்களுக்கு படமாவே காட்டி காட்டி நிறைய பேருக்கு பழகி போச்சு. நல்ல ஒரு கிண்ணத்துல சாதம் வச்சுக்கிட்டு அந்த சாதத்தை அப்படியே குழியா போட்டு நடுவுல வந்து வட்டமா ஒரு குழி பறிச்சு அதுல கொஞ்சமா தயிர் விட்டு நாம கட்டி வெல்லமோ உருண்டை வெல்லமோ இல்லைன்னா அச்சு வெல்லம் சொல்றோம் இல்லையா, எந்த வெல்லமா இருந்தாலும் ஒரு வெள்ளைக்கட்டி ஒரு வாழைப்பழம், ஒரு வெள்ளைக்கட்டி ஒரு வாழைப்பழம் அப்படின்னு அதை சுத்தி நாம அதை வச்சுட்டு ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு சாம்பிராணி வீடு முழுக்க நம்ம சாம்பிராணி போடணும். நல்லா மணக்க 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 சாம்பிராணி போட்டு இப்படி பூஜை அறையில பூஜை பண்ணும்போது என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அந்த தெய்வத்துக்கு உண்டான மந்திரத்தை சொல்லுங்க. எங்களுக்கு குலதெய்வமே என்னன்னு தெரியாதுங்க அப்படிங்கிறவங்க எல்லாம் பொதுவா அன்னை காமாட்சியை குலதெய்வமாக எடுத்துக்கொள்ளலாம் பெண் தெய்வத்திற்கு. ஆண் தெய்வம் விருப்பமா இருக்குன்னா முருகப்பெருமானை குலதெய்வமாக எடுத்துக்கொள்ளலாம். நாங்க பெருமாளை கும்பிடணும்னு ஆசைப்படுறவங்க ஏழுமலையானைய குலதெய்வமாக எண்ணிக்கொள்ளலாம். அதனால அந்த தெய்வத்துக்கு உண்டான நாமம்னு இருக்கு இல்லையா, அதை நாம உட்கார்ந்து பாராயணம் பண்ணலாம். அபிராமி அந்தாதி படிக்கலாம். அம்பிகைக்கு உண்டான பாசுரங்கள் நிறைய இருக்கு, காமாட்சி விரத்தம் இருக்கு, அதெல்லாம் நாம வந்து படிக்கலாம். சஷ்டி கவசம் படிக்கலாம், சிவபுராணம் படிக்கலாம். இது போல உங்களுக்கு என்ன தெரியுதோ எளிமையா அதை நீங்க படிச்சுட்டு முக்கியமா செய்ய வேண்டியது வீடு முழுக்க நல்ல வாசனையா சாம்பிராணி போடணும். சாம்பிராணி போட்டு எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? நிலவாசல்ல இருந்து ஆரம்பிக்கணும். நிலவாசல்ல இருந்து சாம்பிராணி போட்டு வீடு முழுக்க எல்லா அறைகள்லையும் போட்டு பூஜை அறையில உட்காந்து படிச்சுட்டு சூடம் எல்லாமே நம்ம வழக்கமா எப்படி ஒரு பூஜையை நிறைவு பண்ணுவோமோ அதே மாதிரி நைவேத்தியம் பண்ணி சூடம் காட்டிட்டு அதுக்கு பிறகு அந்த சாதத்தை நாம எல்லாரும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிட்றலாம். இப்படி நாம போகி அன்னைக்கு நம்முடைய குலதெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை வீட்டுக்கு வரவழைத்து நாம வழிபடுறோம் இல்லையா? நாம வீட்டை விட்டு வெளியே போனாலும் சரி, நம்ம வீட்டுக்குள்ள யார் இருந்தாலும் சரி, அவர்களை எந்த இன்னல்களும் இல்லாமல் காப்பாற்றுகிற அந்த தெய்வங்களை தான் வீட்டு தெய்வங்கள் அப்படின்னு நாம சொல்றோம். அந்த வீட்டு தெய்வத்தை வரவேற்று வணங்கி மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு அழகான திருநாள் தான் இந்த போகி திருநாள். சாமி எத்தனை மணிக்கு கும்பிடணும் அப்படின்னா மாலை 7 மணிக்கு மேல 9 மணி வரைக்கும் நீங்க தாராளமா கும்பிடலாம். ஏன்னா பொங்கல் வேலையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் முடிச்சுட்டு நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். குழந்தைங்க எல்லாருமா சேர்ந்து சந்தோஷமா இருந்து நம்முடைய தெய்வங்களை நம்முடைய இல்லத்திலேயே நம்ம வழிபாடு பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இந்த வழிபாட்டை இதுவரைக்கும் பழக்கம் இல்லாதவங்க கூட செய்யலாமான்னா செய்து கொள்ளலாம். அது மிகுந்த நலனை பெற்றுத்தரும். இன்னைக்கு இந்த போகியினுடைய சிறப்புகள் என்ன, நம்ம வீட்டு தெய்வத்தை எப்படி கும்பிடணுங்கிற தகவல் எல்லாம் பார்த்தோம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.